வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கிராமம் கிராமமாக வீதி வீதியாக அதிமுக வேட்பாளரை ஆதரித்து மாவட்ட செயலாளர் கப்பச்சிவினோத் தீவிர பிரச்சாரம். நீலகிரி பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களை ஆதரித்து அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சிவினோத் அவர்கள் கிராமம் கிராமமாக வீதி வீதியாக தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார். உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பிங்கர் போஸ்ட் பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அங்குள்ள கடைகள் மற்றும் வீடுகளில் துண்டு பிரசுரம் வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் அனந்தகிருஷ்ணன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பாசறை மாவட்ட செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான அக்கீம் பாபு, மீனவரணி மாவட்ட செயலாளர் விஷாந்த், தேமுதிக நகர செயலாளர் அபுதாகிர், நகரமன்ற உறுப்பினர்கள் லயோலா குமார், சிலோத்தமா, அதிமுக இளைஞரணி பிரபுதுர்கா மற்றும் நகர நிர்வாகிகள் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே ஆட்சி செய்தார். இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட.